அகமதாபாத்தில் இருநூற்று நாற்பத்தி இரண்டு பயணிகளுடன் சென்ற விமானம் கோர விபத்தில் சிக்கிய சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியர்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இதற்கிடையே இதுவரை உலகையே உலுக்கிய விமான விபத்துகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம் வரும் செய்தி தொகுப்பில்.
பேருந்து சேவை, ரயில் சேவை இவற்றுக்கு அடுத்தபடியாக பெரும் செலவில் வழங்கப்படுவதுதான் விமான சேவை. சாமானிய மக்கள் விமானத்தில் பயணிக்க பெரிதும் விரும்பினாலும் பலருக்கும் அது நிறைவேறாத ஆசைதான். அதே நேரம் விமானத்தில் அடிக்கடி பயணிப்பவர்களும் ஒவ்வொரு முறையும் எந்தவித விபத்திலும் சிக்காமல் தரையிறங்க வேண்டும் என்றுதான் வேண்டிக் கொள்வதுண்டு. ஆனாலும் எல்லாவற்றையும் மீறி தொழில்நுட்ப கோளாறு காரணமாகவும் சில நேரங்களில் மனித தவறு காரணமாகவும் விமானங்கள் விபத்துக்குள்ளாகி வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஏழாம் தேதியன்று ஸ்பெயின் நாட்டில் டெனரிஃபே என்ற பகுதியில் ஏற்பட்ட விமான விபத்தில் ஐநூற்று எண்பத்தி மூன்று பேர் பலியாகினர். ஆனால் இந்த சம்பவத்தில் வானில் பறந்த இரண்டு விமானங்கள் நேருக்கு நேராக மோதிக்கொண்டது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி முதல் தேதியன்று மும்பையில் இருந்து துபாய் கிளம்பிய இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் அரபிக் கடலில் விபத்துக்குள்ளானது. விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே கடலில் விழுந்த இந்த சம்பவத்தில் இருநூற்று பதிமூன்று பேர் பலியாகினர். இதையடுத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதியன்று ஜப்பான் நாட்டின் உவேனோ என்ற பகுதியில் ஜப்பான் ஏர்லைன்ஸ் கிளம்பியது. J A L flight one twenty three ரக விமானத்தில் ஐநூற்று இருபது பேர் பயணித்த நிலையில் புறப்பட்ட நாற்பத்தி நான்கு நிமிடங்களில் கட்டுப்பாட்டை இழந்தது. உவேனோ மலை மீது விமானம் விழுந்த நிலையில் இதில் பயணித்த அனைவரும் உடல் கருகி உயிரிழந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதியன்று ஸ்காட்லாந்தில் உள்ள லோகர் என்ற இடத்தில் லோகர் விமான விபத்தில் இருநூற்று எழுபது பேர் பலியாகினர். இந்த சம்பவத்தை பொறுத்தவரை பயங்கரவாதிகள் வெடிகுண்டு வைத்து விமானத்தை அழித்ததாக ஒரு தகவல் உண்டு. இதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஆறாம் ஆண்டு நவம்பர் பனிரெண்டாம் தேதியன்று ஹரியானா மாநிலத்தில் சர்கி தாத்ரி பகுதியில் சவுதி அரேபியன் ஏர்லைன்ஸ் மற்றும் கஜகஸ்தான் ஏர்லைன்ஸ் ஆகிய விமானங்கள் நேருக்கு நேராக மோதியது. இதில் முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது பேர் துடிதுடித்து பலியானார்கள். தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மே இருபத்தி இரண்டாம் தேதியன்று மங்களூரு விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்கும் போது ஓவர் ரன்னாகி பள்ளத்தாக்கில் விழுந்தது. இந்த கோர விபத்தில் விமானத்தில் பயணித்த நூற்று ஐம்பத்தி எட்டு பேர் பலியாகினர்.
பின்னர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மே இருபத்தி இரண்டாம் தேதியன்று பாகிஸ்தான் நாட்டின் கராச்சி நகரில் நடந்த விமான விபத்தில் தொன்னூற்றி ஏழு பேர் உடல் கருகி உயிரிழந்தனர். அதே ஆண்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதியன்று கேரள மாநிலம் கோழிக்கோடு விமான விபத்தில் ஏர் இந்திய விமானத்தில் பயணித்த இருபத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். இந்த விமானமும் தரையிறங்கும் போது ஓவரன்னாகி இரண்டாக உடைந்தது. இவ்வாறு விமான விபத்துகள் நடந்து வந்த நிலையில் தற்போது அகமதாபாத்தில் நடந்த விபத்தில் இருநூற்று நாற்பத்தி இரண்டு பயணிகளில் நூற்று எழுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது.